நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பாலகனின் பிறப்பு நல்வாழ்த்துக்கள் உரி உரித்தாகட்டும். அருள் ஒலி என்ற இந்த இணையதள வானொலி ஊடாக வத்திக்கான் நாட்டில் இருந்து ஒளிபரப்பாகின்ற வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை, தமிழ் நிகழ்ச்சிகளை நாங்கள் நாள்தோறும் இடைவிடாது ஒளிபரப்பி வருகின்றோம். வானொலியை கண்டுபிடித்த இத்தாலிய நாட்டு மார்க்கோனி அவர்கள் முதன் முதலாக ஆரம்பித்த உலக முதல் வானொலியாக வத்திக்கான் வானொலி பெருமைப்படுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியிலிருந்து பலதரப்பட்ட மொழிகளிலே நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாகின்றன. அதிலே குறிப்பாக தமிழ் ஒளிபரப்பை நாங்கள் எல்லோரும் சென்றடைய வேண்டும் என்பதற்காக இணையதளம் வழியாக நாம் ஒளிபரப்பி வருகின்றோம். நோர்வே நாட்டில் அரச அங்கீகாரத்தோடு ஃபெல்லஸ் இன்வாந்திரம் வெளிநாட்டவருக்கான ரேடியோ ஃபின் ஸ்டேஷன் வழியாக பலதரட்டு பலதரப்பட்ட மொழிகளிலே அந்த வானொலி நிகழ்ச்சி தன் நிகழ்ச்சிகளை ஒளிப ஒளிபரப்புகின்றது. அதிலே குறிப்பாக தமிழுக்கு ஆறு மணியிலிருந்து பனிரெண்டு மணி வரை, மாலை ஆறு மணியிலிருந்து பனிரெண்டு மணி வரை கணினி வழியாக நோர்வே முழுவதும் தன் நிகழ்ச்சிகளை வெற்றிகரமாக ஒளிபரப்பி வருகின்றது. அதிலே குறிப்பாக ஏழு மணியிலிருந்து எட்டு மணி வரை தமிழ் வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகள் தவறாமல் இடம்பெறுகின்றன. கேட்டு பயனடையுங்கள். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் கிறிஸ்து பாலகனின் வாழ்த்துக்களை ஆசிரியர்களையும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்துய வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகின்றேன். உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ். நன்றி, வணக்கம்.